ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு பனிரெண்டு லக்கணங்களுக்கும் யோகம் தரும் தசைகள் அப்படிங்கிறத விளக்க போறேன். இப்ப முதல் லக்கணமான ரா மேச லக்கணத்துக்கு யோகமான தசைகளை சொல்றேன். விதிவிலக்கு இருக்கு, எல்லாத்துக்குமே விதிவிலக்கு இருக்குது. மேச ராசிக்கு இது பொருந்தும். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய நுணுக்கமான வீடியோக்கள் வரும். ஜாதகரை பற்றி, கல்வி, உயர்கல்வி, குடும்பம் எப்படி அமையும், வருமானம் எப்படி இருக்கும், தொழிலா வேலையா, திருமணம், திருமணத்துடைய தரம் எப்படி இருக்கும், வாழ்க்கை துணையுடைய குணங்கள், வெளிநாடு பயணம், ஆயுள் ஆரோக்கியம் பற்றிய அனை உள்ளிட்ட ஆயிரத்துக்கு நூற்பட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்கு, பாருங்க. ஷேர் பண்ணீங்கன்னா நீங்க மட்டும் இல்லை, உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் பார்க்கலாம். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில எந்த ஒரு விஷயமானாலும் பலன்கள் தேவைப்பட்டால் திரையில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன்களை நீங்கள் கேட்டறிந்து கொள்ளலாம். என்னுடைய வாடிக்கையாளர்னா உள்ளூர், வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அறிவார்கள். குடும்ப ஜாதகங்களை பார்ப்பது சிறப்பு. குடும்ப ஜாதகங்களை பார்க்கும் பொழுது ஒரு பிரச்சனையை முழுதாக தீர்வு காணலாம். அவங்கவங்க ஜாதகத்தினுடைய ப பலன்களையும் சேர்த்து தெரிந்து கொள்ளலாம். ஒரு சேர பார்க்கும் பொழுது பலன் சரியாக வரும். திருமண பொருத்தம் சிறப்பாக பார்ப்போம். திருமண பொருத்தம், திருமணம் ஆகிற நேரம், அதனுடைய தரம், இதையெல்லாம் நான் விளக்க விளக்கக்கூடிய அமைப்பாக நான் தொழில் செய்து வருகிறேன். இப்பொழுது இந்த வீடியோவை பார்ப்போம். கிரக பாவக சுபத்துவ பாவத்துவத்தை தான் அனைத்துமே இருக்குங்க. எல்லா விஷயங்களும் கிரகங்கள். ஒளியானது ஜோதிடம், ஜோதிஷம் ஒளியியல் அர்த்தம். ஒளியை வச்சுதான் எல்லாமே. சுபத்துவ பாவத்துவம் சூட்சும வலு. செவ்வாய்க்கும் சனிக்கும் கேது சேர்ந்துச்சுன்னா அதோடைய கொடுமையான குணங்கள் நீங்கும் கண்டிப்பா. இதுல அனுபவத்துல உணர்ந்த விஷயம்ங்க. மூல நூல்கள் நமக்கு வழிகாட்டும், அதுல இருந்து நம்ம எடுத்துக்கிறணும். மூல நூல்கள் வந்து டெக்ஸ்ட் புக் அல்ல, அதை வந்து படிச்சுட்டு அப்படியே பரீட்சை எழுதுற மாதிரி அமைப்பே ஜோதிடத்துல இல்லை. உணரணும், உணர்ந்தால்தான் ஜோதிடம். அப்ப அதன் அடிப்படையில மேச லக்ன ராசிக்கு யோகம் தரும் கிரகங்கள் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இதுக்கு விதிவிலக்கு உண்டு, நான் இதை விளக்குறேன். மேசம் அப்படின்னாலே செவ்வாயினுடைய லக்கணம், ராசியும் மேசமா போட்டிருக்கேன். அப்ப ராசிப்படியுமே அந்த யோகங்கிற கிரகங்கள் வரும். ஒரு ஜாதகத்துல லக்கணப்படி ஒரு கிர லக்கணப்படி யோக கிரகங்கள் இருக்கும் பொழுது ராசி மாறுச்சுன்னா அப்ப அந்த லக்கணத்துக்கு யோகமான கிரகங்கள் ராசிக்கு மாறுபாடாக வரும். அப்ப லக்கணம் ராசி ஒன்னானா அந்த யோக கிரகங்கள் ஒரே கிரகமாக வரும். இப்ப மேசத்துக்கு பாருங்க, நான்காம் அதிபதி சந்திரன், செவ்வாய் சந்திரன் நட்பு கிரகங்களுடைய உறவு முறைகளை பார்க்கறீங்க. நட்பு கிரகங்கள்லாம் சேர்ந்துச்சுன்னா நன்மை செய்யும்.
அதாவது எதிரி கிரகங்களா இருந்துச்சுன்னா சேர்ந்திருக்கும் போது அங்கே வந்து பலன் மாறுபடும். அதுதான் வந்து கிரக உறவு முறைகள். சந்திரனும் செவ்வாயும் நட்பு கிரகம். நான்காம் அதிபதி சந்திரன் வந்து சந்திர தசை மேசத்துக்கு மேச ராசிக்கு நன்மை செய்யும். சூரியன் ஐந்தாம் அதிபதி, பூர்வ புண்ணியம், குழந்தைகள். இப்ப சந்திரன் வந்து தன் மனசு, தன்னை பற்றி ஆரோக்கிய தன் ஆரோக்கியத்தையும் பார்க்கணும். தாயார், கல்வி, வீடு, வாகனம், தன் சுகம், இது பூரா இந்த சந்திர தசை தருமுங்க. லக்கண லக்கண அதிபதிக்கு நட்பு கிரகம். அதே மாதிரி சூரியன் குழந்தை பாக்கியம், பூர்வ புண்ணியம், தகப்பனாருடைய விஷயங்கள், பூர்வீக விஷயங்கள், நம்மளுடைய சிந்தனை, இதுக்கு பூரா இந்த சூரியன் அதை பூரா தருவாருங்க. அப்ப சூரியன் வந்து செவ்வாய்க்கு நட்பு கிரகம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாயே லக்கணத்துக்கும் வருவார், எட்டாம் அதிபதிக்கும் வருவார். எட்டுங்கிறது ஆகாத ஸ்தானமாக இருந்தாலும் ஆரோக்கியத்தை ஆரோக்கியத்தை அவர் தான் கொடுக்கணும். ஒரு மனிதனுடைய ஆயுள் ஆரோக்கியத்தை கணிக்கிறதுக்கு லக்கண லக்கணாதிபதி எட்டாம் அதிபதி, எட்டாம் இடமும் நம்ம பார்க்கணும். இவர் எட்டாம் அதிபதியாக வருவார். அடுத்த ஆயுள்காரகனை பார்க்கணும். அப்ப எட்டுங்கிறது வந்து தூர தூர பயணம், ஆயுள் ஆரோக்கியம், திடீர் அதிர்ஷ்டம், இதெல்லாம் குறிக்குங்க. அப்ப எட்டாம் அதிபதி செவ்வாய். அவர் எப்படி நன்மையை செய்வார் எட்டாம் அதிபதி அப்படிங்கிறத வேற வீடியோவில் வளர்க்குவோம், ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது. இப்ப யோகா கிரகங்களை மட்டும் சொல்லுவோம். மிக முக்கியமா பாக்கியாதிபதி குருங்க. ஒன்பதாம் இடம் தந்தையார், இறையருள், மகன்களுடைய அமைப்பு, தந்தையார் சொத்துக்கள், பாக்கியங்கள் அனைத்துமே, வீடு பாக்கியம், மனைவி பாக்கியம், குழந்தை பாக்கியம், எல்லாமே பாக்கியம் தானே. சொத்து பாக்கியம், ஒரு வாகனம் பாக்கியம் தான். இந்த மாதிரி பாக்கியத்தை தரக்கூடிய குரு ஒன்பதாம் அதிபதி. இவங்கெல்லாம் நன்மை செய்வாங்க. சரி, அதே குரு பன்னெண்டாம் அதிபதிக்கு பன்னெண்டாம் அதிபதியாக வருவார். செலவு செய்ய செலவுக்கு செலவை குறிக்கக்கூடிய அமைப்பு. அப்ப விரைய செலவாகுமா சுப செலவாகுமா அவங்க ஜாதகத்துல பார்க்கணும். பன்னெண்டாம் இடத்துக்கும் அதிபதி அவர். பன்னெண்டாம் இடம் தூக்கம், வெளிநாடு பயணம், இதுவும் பன்னெண்டு நமக்கு வந்து பன்னெண்டாம் இடம் சுத்தமா இருந்தா இறுதி காலம் வந்து சுபமா போகும். நம்மளுடைய இறுதி காலம் இருக்குல்ல, அது சுபமா போகும். பன்னெண்டுல சனி இருந்தா கஷ்டம், அது ஒரு பொதுவான வார்த்தை. அப்போ ஒன்பது பன்னெண்டு கூடையவர் குரு. இவங்க தாங்க மேசத்துக்கெல்லாம் நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள். இப்ப இந்த கிரகங்கள், நான் சொல்ற கிரகங்கள் ஜாதகத்துல பலம் இழந்து போச்சுன்னா நன்மை தராது. அப்ப மிச்சம் இருக்கிற கிரகங்கள் சுக்கிரன், புதன், சனி, இவங்க பூரா இந்த மேச லக்கண மேசராசிக்காரவங்களுக்கு நன்மை செய்யற விதமாகவும் இருக்கும். சுப தொடர்புகள் தான். அப்ப யோகம் செய்யற கிரகங்கள் யோகம் தான் செஞ்சாகணும் அப்படின்னு இல்லை. அவயோகமான கிரகங்களும் இந்த கெடுதலான அமைப்பை குறைச்சு நன்மை செய்யற விதமாகவும் இருக்கும். என்ன இருந்தாலும் யோக கிரகங்கள் தான் மனசார செய்யும். நமக்கு வந்து நட்பு, ஒரு நல்ல நேசமானவங்க தான் கஷ்டமான சூழ்நிலை அவங்களுக்கு இருந்தாலும் நமக்கு நன்மையை செய்வாங்க.
இந்த அவயோக கிரகம் சொல்றோம்ல, மேசத்துக்கு ஆறாம் இடம் ஆகாத ஸ்தானம், மூணு சகோதரத்தால தான் கொடுக்கணும். அப்ப எல்லா கிரகங்களும் தேவைதான், அதுல யோகமான கிரகம் அப்படிங்கிறத நான் விளக்கியிருக்கேன். அப்ப யோகம் இல்லாத கிரகங்கள் நன்மை செய்யும், அது நன்மை செய்யற விதத்தில் இருந்தால். இப்ப நான் சொல்ல வர்றது, யோகமான கிரகங்கள் இருக்குல்ல, அது பழுதடைஞ்சாலும் நமக்கு மனப்பூர்வமா நன்மை செய்யும். நமக்கு வேண்டியவர்கள் நமக்கு நன்மை மனப்பூர்வமா நன்மை செய்வாங்க. கெடுதலானவங்க இன்னொருத்தருடைய கட்டாயத்தின் பேரில் நமக்கு நன்மை செஞ்சா அது மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில நமக்கு வந்து பாவனையாத்தான் இருக்கும், முழுசா நன்மையே தர மாட்டார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறணும். இப்ப இந்த இப்படி இந்த தசைகள் பூரா மேச லக்ன மேச ராசிக்கு முத்தாய்ப்பா சொல்றேன். லக்னாதிபதி தசை, இவரை ராசி அதிபதியா வருவாரு. சந்திரன், சூரியன், செவ்வாய் எட்டாம் அதிபதியா இருந்தாலும் அவர் தான். ஒன்பதாம் இடம் குரு. இவங்க பூரா யோகத்தை செய்வாங்க. அடுத்து வந்து அடுத்த வீடியோல பார்த்துக்கிட்டீங்கன்னா, அடுத்த அடுத்தடுத்து வர்ற வீடியோல பார்த்தோம்னா மேசத்துக்கு கெடுதல் தர்ற அமைப்பு, கெடுதல் அதாவது அவயோக தசைகள்னு சொல்றது, அதை விளக்குவோம். இறுதியா அடுத்து அதே மேசராசிக்கு நன்மை தரும் கிரகங்கள் எப்படி இருந்தால் நன்மை செய்யும், அவயோக கிரகங்கள் எப்படி இருந்தால் நன்மை செய்யுங்கிற வீடியோவையும் தொடர்ச்சியா நம்ம போடுவோம். அடுத்து பயனுள்ள வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.